வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் ஒரு வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம் எல்லாரும். கண்டிப்பாக நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. பர்த்டே பார்ட்டி, வளைகாப்பு, கல்யாண ஆர்டர் எல்லாமே பண்ணிட்டு கூட நேற்று கூட வெளியில் ஜீரக சம்பா பிரியாணி.
ம் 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 இதான் சீரக சம்பா பிரியாணியா?
ஆமாம், நம்ம வார்சாவில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும்.
Okay
ரொம்ப நன்றி அண்ணன், அருண் அண்ணன், ரொம்ப நன்றி.
okay okay, super super bro. சரி ப்ரோ, வேறு அனைத்து தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணி யூரோப் தமிழன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ போலாண்டு வார்சாலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய தமிழ் மக்கள் இங்கே இருக்காங்க, வார்சாலையும் சரி போலாண்ட்லேயும் சரி. ஸோ அவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நம்ம ஊர் சாப்பாடு எங்கே கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டாக இருக்கும். இன்னும் புதுசாக வந்தவங்களுக்கு எங்கே கிடைக்கும், நம்ம ஊருடைய சாப்பாடை தான் நம்ம மிஸ் பண்ணுவோம். வெளிநாட்டில் எப்பயுமே நம்ம இருக்கும்போது நம்ம ஊருடைய சாப்பாடை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து இங்கே வார்சால போலண்டில் நமக்கு எங்கே சவுத் இந்தியன் ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து கவர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கான இடத்துல தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியன் ஃப்ளேவர்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெஸ்டாரண்ட்டோட பேர். ஸோ அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓல்ஸ்கா 15 சொல்லிட்டு ஓலா டிஸ்ட்ரிக்டில் மெயினான ஏரியாவில் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு வந்து அட்ரஸ் கொடுத்துறேன். ஸோ நியர்பை பார்த்தீங்கன்னாக்கா மெட்ரோ இருக்குது, ட்ராம் இருக்குது. ஸோ இந்த கடையை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அடைஞ்சிடலாம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாக்கா சண்டே சாட்டர்டேயில் வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ மற்ற நாட்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இந்தியன் சவுத் இந்தியன் ஃபுல்லாக வந்து சவுத் இந்தியன் ஃபுட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன ஃபுட்டெல்லாம் அதில் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நான் குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் குக் தான் நம்ம இருக்காங்களே. ஸோ அவங்ககிட்டையும் நம்ம பேசிட்டு என்னென்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம வந்து இன் அண்ட் அவுட் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கடையோட பேரே பார்த்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியன் ஃப்ளேவர்ஸ் தான். ஸோ இதுதான் கடையோட பேர். நீங்கள் வார்சால இருக்கீங்க அப்படின்னாக்கா கூகுளில் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப ஈஸியாக வந்து இந்த கடையை அடைஞ்சிடலாம். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு நம்ம குக்கிட்ட பேசிட்டு என்னென்ன ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ரெஸ்டாரண்ட் பார்க்குறது நல்லா பெருசாகவே இருக்குது. சரி மக்களே, வாங்க உள்ளே போயிட்டு நம்ம குக்கு கிட்ட பேசுவோம். குக்கு கிட்ட பேசிட்டு என்னென்ன இருக்குது, என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம வந்து கேட்போம். வாங்க மக்களே போவோம். அண்ணா வாங்கண்ணா.
வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் ஒரு வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
சரி ஓகே, நல்லா நலமாக இருப்பாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
உங்களை அறிமுகப்படுத்திங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சுப்பிரமணியன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் எம் பொடையூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன்.
ஓ சூப்பர், மொத்த டீட்டெயிலும் சொல்லிட்டீங்க உங்கள் ஊர் பேர். ஓகே, புடையூர் கிராமமா?
எம் பொடையூர் கிராமம் ப்ரோ.
சரி ஓகே ஓகே. போலண்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் இங்கே இப்போ ரீசனாக வந்து ஒரு வருஷமாக இருக்கேன் ப்ரோ.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
நான் இப்போ தான் வந்தேன்.
சரி ஓகே ஓகே. இங்கே எப்படி வேலைக்கு வந்தீங்க?
இன்றைக்கி நானும் உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் தான்.
Okay okay.
உங்களால் பயனடைஞ்சதில் நானும் ஒரு ஆள்.
ஓ சரி சரி,
இன்றைக்கி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் ஒரு காரணம். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றி. நானும் வந்து பெருமைப்பட்டுக்கிறேன், நம்ம வீடியோ நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னும் போது நமக்கு ஒரு ஒரு இன்னும் ஒரு ஆர்வமாக இருக்குது, இன்னும் நிறைய வீடியோ போடணுன்ட்டு.
ம்
ஸோ எல்லாரும் பயனடையணும்.
ம்
சரி, ஓகே. இவ்வளோ சொன்னீங்க. இப்போ இந்த கடையோட ஓனர் யார்? ஓனரை பற்றி சொல்லுங்கள். எப்படி உங்களுக்கு பார்த்துக்கிறாங்க, எப்படி?
ஆனால் அவரை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த கடையோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா அருண்.
ஆ ஆ
அவர் வந்து எனக்கு ஒரு குருன்னு சொல்லலாம்.
ஆ
எனக்கு வந்து சமையல் தெரியும். பட் இருந்தாலும் என்னதான் பெருசாக சமையல் தெரிஞ்சாலும் அதை வந்து ஒரு எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும்.
ம் ஆ
அதை எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னை இந்த மாதிரிலாம் செய்ய சொன்னது, இந்தந்த குவான்டிட்டியில் இதெல்லாம் போடணும் வரணும்னு சொல்லி கொடுத்தது எனக்கு அவர் தான்.
Okay okay. உங்களுக்கு வேலையும் கொடுத்து வாய்ப்பும் கொடுத்து தொழிலும் கொடுத்துருக்காங்க.
எனக்கு தாய் வாய்ப்பும் கொடுத்துருக்காரு. அவருக்கு நான் உண்மையிலே இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ரொம்ப நன்றி அண்ணன், அருண் அண்ணன், ரொம்ப நன்றி.
Okay okay, super super bro. இப்போ மேட்டர் என்னன்னா, என்னென்ன வச்சிருக்கீங்க நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டில்?
சரி ப்ரோ.
இங்கே தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பேர் இருக்காங்க வார்சால. ஸோ என்ன ஃபுட் வச்சிருக்கீங்க காட்டுங்க.
இன்றைக்கி வந்து பஃபட் போயிட்டுருக்கு ப்ரோ. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் காம்போ.
அப்படியா?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 89 ஸ்லாட்டி.
சரி. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியில் ஜீரக சம்பா பிரியாணி.
இதான் சீரக சம்பா பிரியாணியா?
ஆமாம், நம்ம வார்சாவில் வேறு எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே.
இந்த மாதிரி ஸ்டைலில் ஜீரக சம்பா ரைஸில் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது.
இது
இந்த மாதிரி டேஸ்ட்டு கிடைக்காது.
நீங்கள் பாஸ்மதி ரைஸ் பண்ணுறதில்ல?
பாஸ்மதி ரைஸ் நம்ம பண்ணுறதில்ல ப்ரோ.
ஆ,
நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா ரைஸ் தான் பண்ணுறது.
Super super. Okay, நல்லா காரசாரமாக இருக்கும்.
அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே வர மக்கள்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு விரும்பி ரிட்டர்ன் இங்கே வராங்க.
போலீஸ் மக்கள்லாம் வராங்க, லோக்கல் ஆளுங்களாம் வராங்களா?
லோக்கல் ஆளுங்களும் வராங்க, நம்ம இந்தியன்ஸும் வராங்க, நிறைய பேர் வராங்க ப்ரோ.
சரி, ஓகே, சூப்பர். வேற என்ன ஐட்டம் வச்சிருக்கீங்க காட்டுங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண ரசம்.
அடடடடா,
நம்ம வீட்டில் வந்து கல்யாண வீட்டுக்கெலாம் வைக்கிறது கல்யாண ரசம். அது அருமையாக இருக்கும்.
ஏங்க ரசம்லாம் கேள்விப்பட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க.
இப்போ திறக்கும் போது எப்படி வாசம் அடிக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், வாசனையே பயங்கரமாக இருக்கு.
நம்மளை வந்து வாசம் இழுக்குது, ஆளை தூக்குது பாருங்க. இது white rice.
White rice super. நம்ம சோறு இல்லாமல் வாழ முடியாது.
ஆமாம் ஆமாம். இது வந்து காரைக்குடி மட்டன் மசாலா ப்ரோ.
அடடா, கலர் பார்க்கவே சூப்பராக இருக்கு. ம்.
காரைக்குடி மட்டன் மசாலா. இது எல்லாமே மசாலா ஃபுல்லாகவே நம்மளே அரைக்கிறது.
ஓகே, நல்லா காரசாரமாக இருக்குமா?
வேறு எங்கேயுமே வெளில போய் வாங்குறதில்ல, போகிறதில்ல.
ம்.
அருமையாக இருக்கும். நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
சூப்பரு.
இன்னும் சொல்ல போனால் அருமையாக இருக்கும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பாயா.
வெஜ் பாயா.
ஆமாம், இது வந்து வெஜ்ஜு பாயா அருமையாக இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
வெஜ்ஜு பாயா நம்ம இடியாப்பத்து கூட சாப்பிட்லாம், தோசை கூட சாப்பிட்லாம்.
சூப்பர். வேற என்ன வச்சுருக்கீங்க?
இடியாப்பம் இருக்குது.
ஓ, இடியாப்பம். இடியாப்பமும் வெஜ் பாயா, செம்ம காம்பினேஷன்.
இடியாப்பம் வெஜ்ஜு பாயா, இடியாப்பம், தோசை, கல் தோசை எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
ஆ, கல் தோசை காட்டுங்க. கல் தோசைலாம் பார்த்து பல வருஷம் ஆகுது. அடடா, சூப்பர்.
தோசை நம்மகிட்ட எல்லாமே இருக்குது ப்ரோ.
ம்.
நம்மகிட்ட கல் தோசை இருக்குது, மசாலா தோசை இருக்குது, சிக்கன் மசாலு, இது மசால் வடை,
இது மசால் வடையா? அடடாடா, வடிவேலு சொல்கிற மாதிரி மசால் வடை மசால் வடை தான்ப்பா.
இது ரைத்தா, நிறையா இருக்குது.
சூப்பர். பச்சடி. ஓகே ஓகே, சரி ப்ரோ. வேற என்னென்ன ஐட்டம்லாம் இங்கே ஸ்பெஷலாக நீங்கள் நம்ம ஊர் ஐட்டம் பண்ணுறீங்க சவுத் இந்தியன்னா?
இங்கே நம்ம ஊர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பொங்கல், வடை, பூரி. உங்களுக்கு நம்ம ஸ்டைலில் நம்ம, அதாவது நம்ம வந்து இப்போ ஒரு ஃபாரினில் இருக்கங்கிற ஒரு ஃபீலே நம்ம இருக்கக்கூடாது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நல்லா எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஓ ஓ, எல்லா ஐட்டமும் வச்சிருக்கீங்க அப்போ. ஆ.
வாங்க, வந்து சாப்பிடுங்க, திருப்தியாக சாப்பிடுங்க.
ம்
சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். நிறைய மக்கள் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க.
ம்.
உங்களை நம்பி தான் கடை வச்சுருக்கோம். வாங்க, சவுத் இந்தியன் ஃப்ளேவர்ஸ் வார்சாவில் வந்து இருக்குது, எல்லா மக்களுக்கும் தெரியும்.
கடை பேர்.
வந்து நல்லபடியாக சாப்பிடுங்க.
ஓ
ஒரு வேளை சாப்பிட்டாலும் நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு போங்க. நம்ம ஊரில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இங்கேயும் கிடைக்கும்.
ஓகே ஓகே. ம்.
வாங்க, நல்லா சாப்பிடுங்க.
கண்டிப்பாக. எனக்கு ஒரு இப்போ என்னென்னா, எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம ஊர்லனா இப்போ இந்த மாதிரி இப்போ இந்தியன் ஐட்டம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அதுவும் சவுத் இந்தியன் ட்ரெடிஷ்னலாக நம்ம ஊர் ஐட்டம் மாதிரி இருக்குது.
ம்
நானும் சாப்பிட்ருக்கேன், டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது.
ம் ம்
ஸோ இது எப்படி இந்த பொருட்கள் வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ இஞ்சி இல்லை, பூண்டு இல்லை, இப்போ நம்ம ஊர் மசாலா இல்லை அப்படின்ற மாதிரி கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்,
அதெல்லாம் நம்ம ஊரில் வந்து ஈஸியாக கிடைச்சிரும், இங்கெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம்.
நம்ம ஊரில் ஈஸியாக கிடச்சிரும் ப்ரோ. இங்கே வந்து கிடைக்காது.
கொத்தமல்லி இல்லை, பச்சை மிளகாய் இல்லை, இதெல்லாம் எப்படி நீங்கள் வாங்குறீங்க? எப்படி நீங்களே தயார் பண்ணுறீங்களா?
நம்ம இல்லை இல்லை, இது வந்து மசாலா எல்லாமே நம்ம வெளியில் வாங்குறது தான்.
இது மசாலாலாம் எப்படி? ம்.
ஆனால் வந்து முழு மசாலாவாக வாங்கிடுவோம்.
ஓஹோ, ரா மெட்டீரியலாக.
நம்ம ரா மெட்டீரியலாக வாங்கி நம்மளுக்கு என்னென்ன பண்ணுறது, செட்டிநாடு மசாலாவா, சாம்பார் மசாலாவா, ரசப்பொடியா, இட்லி பொடியா, நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி அரைக்கிறது தான்.
ஆ.
எதுவுமே நம்ம வெளியே இருந்து வாங்குறது கிடையாது.
ஸோ நீங்களே உங்கள் கைப்பட ப்ரிப்பேர் பண்ணிடுறீங்க.
எல்லாமே நம்ம கைப்பட அரைக்கிறது தான்.
ஓகே ஓகே, சரி ப்ரோ. அப்போ மசாலா இப்போ நம்ம ஊர் ஐட்டம்லாம் நீங்களே வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊர் ஸ்டைலில் கொடுக்குறீங்க, அப்படி தானே?
முடிஞ்ச அளவுக்கு இல்லை ப்ரோ, நம்ம 100% நம்ம ஊர் ஸ்டைலில் தான் கொடுக்குறோம்.
ஆ. Okay okay ஓகே ஓகே, மேக்ஸிமம் நம்ம ஊர் style.
முடிஞ்ச அளவுக்குலாம் கொடுக்கல. நம்ம traditional and authentic food நம்ம எல்லாமே நம்ம ஊர் ஸ்டைலில் பக்காவாக கொடுக்குறோம்.
Super super bro, வேற லெவல். சரி ப்ரோ, இப்போ நீங்கள் இங்கே வந்தால் இந்த மாதிரி நீங்கள் பெஸ்ட்டாக நம்ம ஆளுங்களுக்குலாம் சமைச்சு கொடுக்குறீங்க, ஓகே ரைட்டு.
ம்
இப்போ சப்போஸ் நம்ம ஆளுங்களுக்கு இப்போ வந்து இப்போ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வருது, இல்லை ஒரு பார்ட்டி கொண்டாடணும், ஒரு ஃபேமிலியோட இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த மாதிரியான ஆர்டர்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. பர்த்டே பார்ட்டி, வளைகாப்பு, கல்யாண ஆர்டர் எல்லாமே பண்ணிட்டு கூட நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங்கே வந்து ஒரு டேபிள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேர் சாப்பிட்டாங்க.
ம் ம் ம். ஓகே ஓகே.
அவங்களுக்கு வந்து என்னென்னா திருமண நாள் கொண்டாட்டம், கேக்கெல்லாம் வெட்டிட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க.
ஆஹா. ஓகே
ரொம்ப அந்த மாதிரிலாம் அட்வான்ஸ் ஆர்டர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே
உங்களுக்கு என்ன ஸ்டைலில் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ எங்களோட ஃபுட்டு இதுதான் அப்படின்லாம் நாங்கள் சொல்லலை.
ஓகே. ஆஹா. அவங்க ஸ்டைலு காரம் கம்மியாக வேணும், அதிகமாக வேணும்.
உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு கேட்டுட்டு வர வாடிக்கையாளருக்கு தகுந்த மாதிரி அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி தான் நம்ம ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஆஹா. ஓகே ஓகே. ஸோ அப்போ
அட்வான்ஸ் ஆர்டர் நீங்கள் வந்து பண்ணுங்கள்.
ம்.
பல்க் குவான்டிட்டியில் நீங்கள் 100 பேர், 200 பேர், 300 பேர், நீங்கள் எவ்வளோ பேர் கொடுத்தாலும் சரி, நீங்கள் சொன்ன டைமில் கரெக்டாக வரும்.
ஓகே ஓகே ஓகே. நல்லா எல்லாம் ஏன்னா இடமும் பெருசாக இருக்குது, கிச்சனும் நல்லா பெருசாக இருக்குது, உங்கள்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது.
அருமையாக கொடுப்போம், எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லா வசதியுமே இருக்குது ப்ரோ.
Okay okay. So சரி மக்களே, இந்த கடையோட ஓனரும் நம்ம தமிழ் ஆள் தான். இங்கே வேலை செய்கிற ஆட்களும் நம்மளோட தமிழ் ஆட்கள் தான். ஸோ இங்கே வார்சால போலாண்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நம்ம ஊர் சாப்பாடு மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சவுத் இந்தியன் ஃப்ளேவர்ஸ்க்கு கண்டிப்பாக வாங்க, வந்து சாப்பிட்டு உங்களோட ரிவ்யூவை வந்து கூகுளில் சொல்லுங்கள். நம்ம மக்களையும் வந்து பாருங்கள், பேசுங்க. சனி ஞாயிறில் லீவ் இருந்தாக்க ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க ஃபேமிலியோட வந்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் சாப்பிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
வாங்க மக்களே, வாங்க, welcome.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சரி மக்களே, இது வரைக்கும் நம்ம என்னென்ன இங்கே சேல் பண்ணுறாங்க எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்தியன் ஃபுட்டு தான் வந்து சவுத் இந்தியன் ஃபுட்டு தான் நிறையா வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலியோட வந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து டேபிள்லாம் வந்து உள்ளே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கடையே பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு உகந்த இடம். ஸோ அதனால் நீங்கள் ஃபேமிலியோட நீங்கள் தாராளமாக வந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பர்த்டே ஃபங்க்ஷன் இல்லை மற்ற ஏதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணுறீங்க, ஒரு குரூப்பாக வந்து உங்களுக்கு ஃபுட்டு தேவைப்படுது அப்படின்னா கேட்டரிங் சர்வீஸும் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்டரிங் ஆர்டரும் வந்து இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ வந்து நீங்கள் வீட்டுக்கே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணா கூட உங்களுக்கு இந்த மாதிரி லம்பாக நீங்கள் கேட்டரிங் ஆர்டர் இல்லை ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு உங்களுக்கு டெலிவரியும் கொடுத்துருவாங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ வீட்டில் வந்து சமைக்க கஷ்டமாக இருக்குது, ஒரு 20 பேர் 30 பேருக்கு வந்து நீங்கள் பார்ட்டி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பெருசாக பார்ட்டி ஹால் மாதிரியும் இருக்குது. பாருங்கள், பேக் சைடில் வந்து ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு கார்டன் மாதிரி இருக்குது. வெளியிலையும் நிறைய இடம் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. இங்கேயே நீங்கள் வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் கூட இங்கேயே பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விசேஷங்களுக்கு வந்து புக் பண்ணணும் அப்படின்னாக்கா நான் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி புதுசாக வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அட்வான்ஸாகவும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். சரி மக்களே, இந்த வீடியோ மூலியமாக வந்து உங்களுக்கு சவுத் இந்தியன் ஃபுட் எங்கே கிடைக்கும் போலாண்டு வார்சால அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஷேர் ஆகிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நான் அந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் முறை நான் உங்களை மணி Europe Tamil. Bye, take see you.